Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே பெஸ்ட்டு காம்பினேஷனான தக்காளி கடையல் தான் எப்படி பண்ணுறதுன்னு பா பார்க்க போகிறோம். இந்த கடையலுக்கு மூணு இட்லி சாப்பிட்றவங்க பத்து இட்லி சாப்பிடுவாங்க. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இந்த டைமில் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு ஒரு இருபது போல் சின்ன வெங்காயம் வந்து உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த தக்காளி வந்து நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ வந்து நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஆறு சை மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். வந்து தாராளமாக நாலு பேர் சாப்பிடலாம். இப்போ தக்காளி எல்லாம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். இதுவும் உங்களோட காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி, வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி. இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த சின்ன கிளாஸுக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து தக்காளிலையும் தண்ணி விடும், அதனால் தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம், கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா குழஞ்சி வெந்துடுச்சு. இப்போ வந்து இதை கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை இந்த மாதிரி மத்து இல்லைன்னா மேஷர் வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. நான் கடைஞ்சிட்டு காட்டுறேன்.
நீங்கள் கடையும் போது தண்ணி அதிகமாக இருந்ததுன்னா அதை தனியாக இருத்தி வச்சுட்டு கடைஞ்சிக்கோங்க. கடைஞ்சிட்டு கடைசியில் அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க.
இது கூட நல்லா தாராளமாகவே மல்லி இலை சேர்த்துக்கோங்க. மல்லி இலை சேர்த்து கொஞ்சம் கடைஞ்சிக்கோங்க. அப்போ தான் அந்த மல்லி இலையோட ஃப்ளேவரும் அதில் கலந்து நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நல்லா கடைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு, ரெண்டு வரமிளகா, ரெண்டு கொத்து கருவேப்பிலை. நம்ம ஏற்கனவே தக்காளியை நல்லா வதக்கி அதுக்கு அப்புறமா நல்லா வேக வச்சு தான் த கடைஞ்சிருக்கோம். அதனால் தாளித்ததுக்கப்புறமா திரும்ப கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. அப்படி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா தாளிக்கும் போது லேசாக ஒரு ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட தக்காளி கடையல் வந்து அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இது சா இது தோசை இட்லிக்கு மட்டும் இல்லை, சாதத்துக்கு கூட நல்ல பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். உருளைக்கிழங்கு ஃப்ரை வச்சு இந்த த தக்காளி கடையல் வச்சு சாப்பிட்டோம்னா தேவாமிர்தமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோடு உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சதுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.